ஏழு ரெண்டு ஏழு தான் கொடுக்க போறோம். அதனால கோச்சிக்கிற வேண்டாம், சரிங்களா? ஃபைனல்ஸுக்குமே டைம் செவன் டு செவன் தான். வாங்க சார், ஆர்குமெண்ட்லாம் பண்ண வேண்டாம் சார், வந்துருங்க.
ஏ ஓரமா போங்கண்ணே, கொஞ்சம் பேர் நிற்கிறீங்க.
அப்படியே கூட்டி போங்க தம்பி. அது ஜோரா கைத்தட்டுங்க. இரு அணி விளையாட்டு வீரர்களையும் நமக்கு சிறப்பு விருந்தினர்கள் இதோ தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போட்டியினை உலகமெங்கும் எடுத்துச் செல்லும் TAMILNADU SPORTS YouTube சேனலில் நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களது தாயகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது மூன்றாவது காலிறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருக்கும் கபடி விளையாட்டு ரசிக பெருமக்கள் மிக சிறப்பான இந்த போட்டிகளை வந்து கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது எங்களது தாயகம் குரு தாயகம் கீழப்புலவான்காடு.
மூன்றாவது காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி பருதி அவர்கள் மரியாதை செய்கின்றார்கள்.
சிறப்பு
சார் கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றிண்ணே.
தமிழகத்தினுடைய தலை சிறந்த விளையாட்டு வீரர்களில் ஒருத்தர் ராஜகோபால். இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்க வேண்டிய ஒரு இது அவரை பற்றி சொல்லணும்னா, இன்று ப்ரோ கபடியில் இருக்கும் சேரலாதன் டீமை ஒரு அஞ்சு நிமிஷத்துல வாசல் போட்டு ஜெயிக்க வச்ச ஒரே கதாநாயகன் மாராப்பூரை சேர்ந்த ராஜகோபால். மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு.
நல்லா நல்லா கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க.
நல்லா கிளாப் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீரர் என்பது சந்தேகமில்லை, அது அனைவருக்குமே தெரியும்.
ஏய், இவனுக்கு பாஸ்வேர்டு இல்லப்பா, இவனுக்கு பாஸ்வேர்டு இல்ல, சுரேந்தருக்கு பாஸ்வேர்டு இல்ல, தப்புன்னு வருது. அதுக்கு என்ன பண்ணலாம்? பாஸ்வேர்டு தப்புன்னு என்ன பாரு.
Third raid, do or die, third raid.
Do or die third raid.
ஒன்று புள்ளி எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். எடுப்பாரா கொடுப்பாரா? அருமை, அருமை, சிறப்பான முயற்சி, அருமையான டிஃபென்ஸ், ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி. Do or die, third raid.
Kariyapatti third raid. Naveen chase வந்தால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அவங்க ஒரு
சார் ரெண்டு பேருமே போனோம். இந்த ரெண்டு பேருமே போனஸ் பார்க்கலாமே கொஞ்சம். தலைவா, இந்த ரெண்டு பேரும் லைட்டா போனஸ் பாருங்க. அங்கிட்ட இருக்கட்டுமா? சரி, சிறப்பான ஒரு வேகமதி புள்ளி. புதுக்கரியப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள். விராலிப்பட்டி புள்ளிக்கான முயற்சி. அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
சிறப்பாக ஒரு வெற்றி புள்ளி.
சத்தம் வராம கைதட்டுறாங்க. சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி. புதுக்கரியப்பட்டி மூன்று, விராலிப்பட்டி ஒன்று. சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி விராலி விராலிப்பட்டி அணியினருக்கு. விராலிப்பட்டி இரண்டு, புதுக்கரியப்பட்டி மூன்று.
பழைய கந்தர்வகோட்டை கேப்டன் விழா மேடைக்கு வரவும்.
சிறப்பு, சூப்பர் சூப்பர், அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள். சும்மா தான் பாக்குறாங்க, யாரும் கை தட்டுற மாதிரி ஐடியா இல்லை போல. நல்லா கை தட்டுங்க, ஐஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆமா ஆமா,
கபடி ரசிக பெருமக்களே, சிறப்பான ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நீங்க ஆரவாரத்தோட இருந்தால் தான் இன்னும் நல்லா இருக்கும். சிறப்பான ஒரு போட்டி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க தாயகம்.
அருமை அருமை, சிறப்பான ஒரு புடி.
டைம் அவுட், டைம் அவுட்டா?
புது கரியபட்டி ஆறு, விராலிப்பட்டி இரண்டு. ஏன்னா படுத்து உருள்றியாங்கிட்டு.
அவங்க அவங்க என்ன
புது கரியப்பட்டி அணித்தலைவர் வாங்க.
புது புது கேப்டன்
பழைய பழைய சரி, புது கரியப்பட்டி தான் ஆடிட்டு இருக்காங்க சார்.
பழைய கரியப்பட்டி அணியின் தலைவர் இங்க வரும். கரியப்பட்டி அணியின் தலைவர் இங்க வரும்.
பிஎம்சி கரியப்பட்டி வாங்க. சிறப்பான வெற்றி புள்ளி, அருமை அருமை அருமையான வெற்றி புள்ளி,
இதற்கு அடுத்தபடியாக இறுதி காலிறுதி போட்டியில் மோதக்கூடிய அணியினர் ஆகாஷ் நினைவு குழு கரியப்பட்டி வர்சஸ் பழைய கந்தர்வகோட்டை. அருமையான புள்ளி.
சிறப்பான ஒரு புடி. விராலிப்பட்டி ஐந்து, புது கரியப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள். இரண்டு புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள் புது கரியப்பட்டி அணியினர்.
முதல் பகுதி ஆட்டத்தில் புதுகரியபட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் விராலிபட்டி ஐந்து புள்ளிகளும் எடுத்து இரண்டு புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள் புதுகரியபட்டி அணியினர். சார் இந்த ஸ்ப்ரே எங்கிட்ட கொடுங்க
இதற்கு அடுத்தபடியாக இறுதி காலிறுதி போட்டியில்
சார், இங்கே கொடுங்க ஸ்ப்ரேவை.
காலிறுதி சாரி சாரி மன்னிக்கவும். இதற்கு அடுத்தபடியாக ஆகாஷ் நினைவாக புதுக்கரியப்பட்டி பழைய கந்தர்வக்கோட்டை தயார் நிலையில் இருக்கவும். Official time. அப்பா ஒரு ஆள் பேசுவா, கேப்டன் சண்டை போடாம பேசணும். யார்கிட்ட பேசினாலும் ஒரு ஆள் பேசணும்.
சார் இங்கிட்டு வாங்க, சார் இங்கிட்டு வாங்க.
தம்பி ஒரு ஆள் பேசுங்க, சத்தம் போடாம லைவ்ல இருக்கு, சண்டை போடாம பேசிக்கிட்டு இருக்கு.
ஹலோ சார், ஒரு நிமிஷம் இங்க வாங்க, அவர் கூப்பிடுங்க. தம்பி Kariyapatti jersey number five sir இங்கிட்டு வாங்க. ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் வாங்க தம்பி, ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போங்க, சும்மா வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்க வந்துட்டு போங்களேன்.
இல்லையா? ஏய் இல்லையா? ஏய் இல்லை இல்லை இல்லையா?
புதுகரியபட்டி ஏழு, விராலிபட்டி ஆறு.
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் கரியப்பட்டி அணியினர்.
இல்லை.
உங்களுக்கு என்னப்பா வேணும் தம்பி? அல்ல நீங்களே ஊதிக்கங்க, நீங்களே பாயிண்ட் கொடுத்துங்க. பாயிண்ட் கொடுக்கும் போதும் சண்டை போடுறீங்க. Bonus plus two three point super raid Kariyapatti.
புதுகரியபட்டி பத்து, விராலிபட்டி ஆறு.
நான்கு புள்ளிகள் முன்னிலையில் கரியப்பட்டி அணியினர்.
புதுக்கரியப்பட்டி பத்து, விராலிப்பட்டி ஆறு.
நான்கு
புதுக்கரியப்பட்டி நான்கு புள்ளிகள் முன்னிலை வைக்கிறார்கள். மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி. புதுக்கரியப்பட்டி பதினொன்று, விராலிப்பட்டி ஆறு. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் புதுக்கரியப்பட்டி. சார் வாங்க, அந்த ரசிக பெருமக்கள் யாருமே காணோம் இந்த தடவை. ரொம்ப வருத்தமா இருக்கு எங்களுக்கு. ஆமா, பொங்க வைக்க போயிட்டீங்களான்னு தெரியல.
அபிஷியல் டைமர் என்னன்னு பாருங்க.
சரி, அதான் போடா, டென்ஷன் மாரி சொல்கிறேன். அப்புறம் திருப்பிட்டு வந்து காலை ரைஸ் பண்ணல, அப்புறம் எப்படி போனஸ் இது? அது போனஸா என்னண்ணே? கால் ரைஸ் பண்ண ஹலோ பாஸு.
இல்ல.
ஆ கா ஆ கொண்டா. ரைஸ் பண்ணவே இல்லை, இல்லை விளாடாம போயிடுவாங்க.
ஃபுல் ஃபுல் வீடியோ நவீன் பாரு, ஃபுல் வீடியோ பாரு.
அப்படியே ஸ்கிரீன் ஸ்கிரீன் ஷாட் ரைஸ் பண்ண தோணு தான்டா அடிக்கிறான். ரைஸ் பண்ணவே இல்லை, வெளில.
வாங்க அபிஷியல் வாங்க.
பட்டி பனிரெண்டு, விராலிப்பட்டி ஆறு. மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
சிறப்பான ஒரு வெகுமதி புள்ளி விராலிப்பட்டி அணியினருக்கு. விராலிப்பட்டி ஏழு, புதுக்கரியப்பட்டி பதிமூன்று. ஆறு புள்ளிகள் முன்னிலையில் புதுக்கரியப்பட்டி. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. சத்தம் இல்லாம கைதட்டுறாங்க அமைச்சர், சத்தமே வெளியே வரல. ஆமா பாத்தீங்களா, அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. நல்லா கைதட்டுங்க, சேர்ந்து கைதட்டினா அவங்களும் கைதட்ட முடியும். All out one plus two three points.
இதற்கு அடுத்தபடியாக
புது கரியப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள், விராலிப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள்.
ஆகாஷ்
நான்காவது காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய ஆட்டத்தில் கடைசி நான்கு நிமிடங்கள். மன்னிக்கவும், அந்த போட்டி இங்கே முடிவு பெறவில்லை. ஆமா, இல்ல இல்ல மன்னிக்கவும், அது காலிறுதி ஆட்டம் அல்ல. இந்த பழைய கந்தரக்கோட்டையும் கரியப்பட்டியும் அது காலிறுதி ஆட்டம் அல்ல. ஜெயிக்கிற டீம் தான் காலிறுதி போட்டிக்கு தகுதி பெறுவாங்க. போச்சா? ஆத்தங்கர விடுதி ரெடியா இருக்கு.
அபிஷியல் டைம்
விராலிப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகள், புது கரியப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகள்.
ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் கரியப்பட்டி அணியினர்.
நான் சொல்றேன், அவன் ஒரு பிரச்சனை நம்ம சொல்லுவதா நீ போடு, அவன்கிட்ட கேட்டா நான் சொல்றேன். ஆ அப்புறம் போடுறேன் அந்த வீடியோ இவனுக்காண்டியே போடுறப்ப ஸ்லோ மோஷன்ல பாக்குறேன்.
கடைசி மூன்று நிமிடங்கள். புதுக்கரியப்பட்டி பதினெட்டு, விராலிப்பட்டி எட்டு.
சிறப்பான முடிய தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள். புதுக்கரியப்பட்டி பத்தொன்பது, விராலிப்பட்டி எட்டு, பதினோரு புள்ளிகள் முன்னிலையில் புதுக்கரியப்பட்டி அணியினர். தஞ்சை புதுக்கரியப்பட்டி. Time out for Viralipatti. Second ஹாஃப்ல first time out. Rolling seven in two out. அங்க டூ இன் செவன் அவுட். புதுக்கரியப்பட்டி சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி. டூ ஆர் தேர்ட் ரைட். ஆட்டத்தில் கடைசி ஒரு நிமிடம். தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் புது கரியப்பட்டி வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு மூன்றாவது அணியாக தகுதி பெற்று விட்டார்கள். கொஞ்சம் வேகமா வாங்க. ஆடுகளம் காண வேண்டிய பழைய கந்தர்வகோட்டை.